trading ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற மாதிரி செட் பண்ணி கொடுத்துரும். ஸோ ஃபுல்லாகவே intraday trading தான். மார்க்கெட் ஓப்பன் ஆன ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே என்ட்ரி எடுக்கும். டென் ஓ கிளாக்குள்ளே trading கம்ப்ளீட் ஆகிற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணியிருக்கோம். ஒரு ஸ்மால் மார்ஜின் ஆஃப் ப்ராஃபிட்டில் நமக்கு டக்குன்னு ஒரு என்ட்ரி எடுத்து எக்ஸிட் ஆகிற மாதிரி நாங்கள் இதை டிசைன் பண்ணி வச்சுருக்கோம். எங்களோட டெய்லி trading டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் இந்த மாதிரி தான் இருக்குது. பட் நமக்கு ஒரு அதிகபட்சம் ஒரு thirty minutes ten o'clock வரைக்கும் trading போகலாம். ஸோ இது ரொம்ப ஒரு ஸ்லோவஸ்ட் மார்க்கெட்டில் நடக்க சான்சஸ் இருக்குது. இப்போ மார்க்கெட் ரொம்ப ஸ்பீடாக இருக்கனால ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ்லேயே ரொம்ப டெய்லி trading வந்து ஈஸியாகவே முடிஞ்சிருது தான். உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எனக்கு அப்படியே வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பிளான் டீட்டெயிலாம் சென்ட் பண்ணி விட்றேன். எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இப்போ நான் ஓப்பன் பண்ணி டெய்லி காலையில் ஆர்டர் நீங்கள் பஞ்ச் பண்ணுவீங்க. அதே மாதிரி நான் இப்போ ஆர்டர் பஞ்ச் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு ஒன்ஸ் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் இதே மாதிரி தான் நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ என்ன ஸ்கிரிப்டில் ட்ரேட் பண்ண போகிறீங்க, நிஃப்டியா பேங்க் நிஃப்டியா, எத்தனை லாட்டு, ப்ராஃபிட் அமௌண்ட் என்ன, ஸ்டாப் லாஸ் அமௌண்ட் என்ன. ஸோ இந்த டீட்டெயில் வந்து டெய்லி காலையில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது லைவ் மார்க்கெட்டில் இல்லை, மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு nine o'clock eight forty ஃபைவ்க்கு கூட நீங்கள் டைப் பண்ணலாம். நான் இப்போ எயிட் தேர்ட்டிக்கு டைப் பண்ணுறேன். ஸோ இது உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், நான் எப்படி டைப் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பெட்டரான ஐடியா கிடைக்கும். எது டவுட் இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்கள். ஆல்கோ ஓப்பன் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு டெலிட்டில் ஆல் கொடுத்துடலாம். டேட்டா ஃபீட் போகிறோம், டெலிட் பண்ணுறோம். Open Ami broker, chart open ஆயிடுச்சு. Nifty thirty December, so Nifty thirty D E C, exchange N F O, instrument name F U T I D X, future index, search ad கொடுத்து லைவ் ஃபீட் ஸ்டார்ட் கொடுக்குறோம். Next backfill thirty days. So daily காலையில் இதே மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். இருக்க ஓல்டு டேட்டாவை டெலீட் பண்ணிவிட்டு நிஃப்டியோட ஃபியூச்சர் சார்ட்டை நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணி லாஸ்ட்டாக என்ன ப்ரைஸில் ட்ரேட் ஆச்சு அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அது டுவெண்ட்டி சிக்ஸ் டூ ஹண்ட்ரட் கிட்ட ட்ரேட் ஆயிருக்கு. அதனால் இப்போ twenty six two hundred call option, twenty six two hundred put ஆப்ஷனை நம்ம இப்போ ஆட் பண்ணுறோம். ரெண்டு கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன்னு சொல்லிட்டு ரெண்டையுமே நம்ம ஆட் பண்ணிடணும். அதுக்கு ரீசன் கேட்டிங்க அப்படின்னா நம்ம மார்க்கெட்டோட லைவ் மார்க்கெட்டில் நமக்கு ஒரு ஐடியா இருக்கும். ஸோ மார்க்கெட் மேலே ஏறுது, நம்ம இப்போ கால் ஆப்ஷனில் என்ட்ரி எடுக்கலாம், இல்லாட்டி மார்க்கெட் கீழே இறங்குது புட் ஆப்ஷனில் என்ட்ரி எடுப்போம்னு சொல்லிட்டு நமக்கு லைவ் மார்க்கெட் சினாரியோவில் ஐடியா இருக்கும். பட் இப்போ நம்ம ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே பஞ்ச் பண்ணுறதுனால ரெண்டையுமே இன்புட்டாக கொடுத்துருவோம். ஆட்டோமேட்டிக்காக இதுவே சூஸ் பண்ணிக்கும், கால் ஆப்ஷனில் என்ட்ரி எடுக்கணுமா இல்லாட்டி புட் ஆப்ஷனில் என்ட்ரி எடுக்கணுமான்னு நமக்கு ரோபோவே வந்து சூஸ் பண்ணிவிட்டு அதுவே ஆட்டோ ட்ரேட் வந்து நடக்கும். ஸோ ஏதாச்சும் ஒரு ஆப்ஷனில் தான் trading நடக்கும், ரெண்டுலேயும் நடக்காது. இப்போ நம்ம காப்பி பண்ண ஆப்ஷனை இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறோம். ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ் டூ ஹண்ட்ரட்ல கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன்னு சொல்லிட்டு ரெண்டுலேயுமே நம்ம ஆர்டர் வந்து பஞ்ச் பண்ணுறோம். இது வீக்லி எக்ஸ்பைரி தான். ஸோ இன்றைக்கி எக்ஸ்பைரி ஆகுது. நெக்ஸ்ட்டு போர்ட்ஃபோலியோ செட்டிங் போயிட்டு எத்தனை லாட்டுன்னு ஆர்டர் போடணும். டிஃபால்ட்டாக இங்கே ஒரு லாட் இருக்கும். ஸோ ஒரு லாட்டா ரெண்டு லாட்டா அஞ்சு லாட்டான்னு ஆர்டர் போடணும். நான் டுவெண்ட்டி லாட்ஸ் ஆர்டர் போடுறேன்.
ஸ்டார்ட்டு கீழே கிளிக் பண்ணிக்கிறோம். Dashboard, file, start. Once இது கொடுத்தோன்னே ஆட்டோ ட்ரேட் நமக்கு இனிஷியேட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு டார்கெட் அமௌண்ட் செட் பண்ணணும். Ten thousand rupees target set பண்ணுறோம். ஸோ trading ஸ்டார்ட் ஆயிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம செட் பண்ண டார்கெட் பிரேக் அவுட் ஆயிருக்கு. சிங்கிள் என்ட்ரியில் மார்க்கெட் இறங்குனதுல நமக்கு டார்கெட் ரீச் ஆயிருக்கு. இது ரிலேட்டட் டவுட் என்கொயரி இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், டீட்டெயில் நான் சென்ட் பண்ணி விட்றேன். உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.